அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் மக்களே. நம்மளுடைய சேனலில் ஃபஸ்ட்டு லாங் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். நிறைய ஷார்ட்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து Friday Special Vlogன்னு வச்சுக்கலாம். ஃப்ரைடே அன்றைக்கி என்னெல்லாம் சமைச்சேன், எப்படி நான் அந்த டே போச்சுன்றது தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். எப்பயுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட்டு டே ஃப்ரைடேனா அன்றைக்கி நைட்டே இஞ்சி பூண்டெல்லாம் நான் எடுத்து அரைச்சி வச்சுருவேன். ஆப்வியஸாக பிரியாணி தான் இருக்கும். இப்போ நான் அரைக்கிறது கரம் மசாலா. 2 கைப்பிடி அளவுக்கு பட்டை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கிராம்பு, கிராம்பு எடுத்ததில் பாதி அளவுக்கு ஏலக்காய், பாதி அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு. இதை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கரம் மசாலா ரெடி ஆகிடும். இது வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறம் சால்னா, குருமா குழம்பு எல்லாத்துக்குமே ஆல் இன் ஒன் மசாலா மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஃப்ரைடே எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு ஊது போட்டுட்டு பத்தியெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு சிக்கனை வாங்கிட்டு வந்தது ஃப்ரீசரில் இருந்தது, அதை தூக்கி தண்ணியில் போட்டுட்டு சமைக்கிறதுக்கு வந்தாச்சு. பிரியாணிக்காக எண்ணெய் சேர்த்துருக்கேன், ப்ளஸ் நெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் 2 பிரியாணி இலை அதையும் சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா. காரம் நிறைய சாப்பிடுவீங்கன்னா நிறைய பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சின்ன பசங்களும் சாப்பிட்றாங்கன்றதுக்காக நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயம் வந்து கொஞ்சமாக வந்து கத்திரிக்காய் பச்சடிக்கும் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நிறுத்திக்கிட்டேன். ஒரு 3 சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா அழகாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்தாச்சு. வெங்காயம் வதங்கும் போதே நம்ம கொஞ்சம் சால்ட்டும் போட்டுடணும், அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். ஸோ அதுக்காக வந்து சால்ட்டும் சேர்த்தாச்சு. இது வந்து நான் 3/4 கிலோ போல் சமைக்கிறேன் சாப்பாடு. அதுக்கு ஒரு 3 பெரிய வெங்காயம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா கட்டி தயிர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தயிர் இல்லை, ஸோ அதனால் என்கிட்ட வந்து இங்கே லபானுன்னு சொல்லிட்டு கிடைக்கும், கொஞ்சம் கெட்டியான மோர், அதை சேர்த்துருக்கேன். ப்ளஸ் அது கூடவே 3 நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணும், நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு ஒரு 75 கிராம் போல் இஞ்சி பூண்டு நான் கை அளவில் எடுத்து போட்டேன்னா இந்த மாதிரி ஒரு 4 டைம் எடுத்து போடுவேன். இதை வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெயில் நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் போட்டு நம்ம வதக்கும்போது அந்த இஞ்சி வாசனை வந்து நல்லா நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ அப்போ தான் இஞ்சி சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அதுக்கு. இது கூடவே மஞ்சள் தூள் கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். கரம் மசாலா வந்து 1 கிலோ சிக்கனுக்காக 1 ஸ்பூனும், 3/4 கிலோ அரிசிக்காக 3/4 ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள். அதை சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லைனாலும் விடலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி மசாலாவை நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு ஓரமாக வரணும், அது அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். பிரியாணியோடைய டேஸ்ட்டே வந்து அது எப்படி வதக்குறோன்றதுல தான் இருக்குது. நல்லா வதங்க வதங்க தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும்.
இந்த மசாலா நல்லா ஒன்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து இந்த மசாலாலேயே நல்லா கொஞ்சம் நேரம் வேகணும். மூடி போட்டு வேக வச்சாலும் சரி, இல்லை அப்படியே விட்டாலும் சரி, அதை நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து புதினா தழை தான் இருந்தது, கொத்தமல்லி இல்லை. ஸோ நான் வந்து புதினா மட்டும் அன்றைக்கி சேர்த்துக்கிட்டேன். பசங்களும் அன்றைக்கி எழுந்திரிச்சிட்டு ஃபுல்லாக நல்லா டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேருமே டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு பெருசாக எந்த டிஸ்டர்புமே இல்லை, ரெண்டு பேருமே ஓரளவு வளர்ந்துட்டாங்க. அதனால் வந்து நான் பாட்டுக்கு குக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சிக்கனுமே ஓரளவு வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் பாஸ்மதி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். சமைக்க ஆரம்பிக்கும் போது ஊற வச்சா போதும். ஏன்னா இதெல்லாம் வதங்கி ஃபுல்லாக ரெடி ஆகிறதுக்கே நமக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். ஒரு கிளாஸ்க்கு 1.25 கிளாஸ் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வருது இல்லையா, நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த அரிசி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்பயுமே தம் போட்டு தான் பிரியாணி செய்வேன். ஸோ அதுக்காக இந்த தண்ணி ஃபுல்லாக இழுக்கணும். ஃபுல்லாக இழுத்து அரிசி சாப்பாடு எல்லாமே கலந்து வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோன்னா நல்லா சூப்பரான ஒரு தம் ஸ்டேஜ் வரும். அப்போ நம்ம வந்து தம் போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியுமே இழுத்துக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே குறைஞ்சிரும். இந்த டைமில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருந்ததுன்னா பிரியாணிலையும் கரெக்டாக இருக்கும். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா பிரியாணிலையும் கண்டிப்பாக உப்பு குறையும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான உப்பு அளவு கிடைக்கும். சிம்மில் வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் குறைச்சிட்டு, தீயை குறைச்சிட்டு, நான் வந்து எப்பயுமே ஒரு பழைய தவா வச்சுருப்பேன், கேக் பேக் பண்ணுறதுக்கு, பிரியாணி பண்ணுறதுக்கெலாம். அந்த தவா வச்சுட்டு அது மேலே நம்ம வந்து இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அலுமினியம் ஃபாயில் வச்சு தான் நான் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு தமுக்கு விடுவேன். உங்கள்கிட்ட அலுமினியம் ஃபாயில் இல்லைன்னா நீங்கள் வந்து காட்டன் துணியை கூட தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அது வந்து அந்த வாய் ஃபுல்லாக மூடி இருக்க மாதிரி மூடி கூட நம்ம வந்து தமுக்கு விடலாம். அதை தமுக்கு போட்டுட்டு அப்படியே வெளியில் ஜன்னலில் வந்து பார்த்தோன்னா நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்குது. செம்ம வெயில் மண்டையை பொழந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரைடே அன்னைக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம தம்க்கு போட்டது என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிட்டு இருந்தது. நம்ம நல்லா வதக்கும் போதே நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிரும் பிரியாணி சூப்பராக இருக்குன்னா. இதை அப்படியே என்ன பண்ணணும், இப்படி கரண்டியை விட்டு அப்படியே இப்படி கிளறி எடுத்து எடுத்து போட்டுட்டோம்னா போதும். அடி சாப்பாடு மேலே, மேல் சாப்பாடு கீழே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே பெரட்டி விட்டுறணும்.
பெரட்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் திருப்பி நம்ம மூடி போட்டு வச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேகாமல் இருக்க சாதம் கூட நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஃபுல்லாக தம்க்கு போட்டுகிட்டே வந்து கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா ஈவினிங் கொஞ்சம் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தார். அவருக்கு லீவு ஃப்ரைடே அன்னைக்கு. ஸோ அதனால் சமைச்சிக்கிட்டே இருந்த சாமான்லாம் கழுவிட்டு கிச்சனுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா நம்ம ஈவினிங் வெளியில் போயிட்டு வந்தோன்னா அடுத்தது வந்து நைட்டு சாப்பாடு வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் ஃபுல்லாக முடிச்சிடலான்னு சொல்லிவிட்டு அப்பயே க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு 2 மணி போல் பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பார்க்கும்போதே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருந்தது பிரியாணி. அது வந்து பிளேட்டில் போட்டுட்டு நான் வந்து எப்பயுமே ஆஃப்டர்நூனில் சாப்பிடும்போது எனக்கு டிவி பார்க்குறது பிடிக்கும். இங்கே வந்து சன் நெக்ஸ்ட்டு நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அதில் ஏதாவது நான் சின்னதாக இருக்கும்போது வந்த காமெடி படம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபிலிம்ஸு பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ சர்ச் பண்ணும்போது இந்த படம் வந்து வந்தது. ஸோ இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே ஈவினிங்காக அப்படியே ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம ஸ்ட்ரீட்லேயே தான் இருக்குது, எங்கள் ஸ்ட்ரீட்டு முனையில் இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். நான் பெருசாக வெளியிலலாம் எங்கேயுமே போகிறதில்ல. பட் ஆனால் பசங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணுறாங்க, வெளியில் போகணும் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் டாடி அப்படின்னதுனால அப்படியே கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. அங்கே வந்து என் பையன் அந்த இடத்துல விளாண்டுட்டு இருந்தான். லைட்டிங்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ இங்கே வந்து ஷவர்மா தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட்டு. அது வந்து தம்பி சாப்பிடல, சின்ன பையன் சாப்பிடல. ஸோ அதனால் வந்து நம்ம வேறு ஸ்நாக்ஸு, இந்த நக்கட்ஸ் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நக்கட்ஸும் ஆர்டர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து நக்கட்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தது. நக்கட்ஸ்க்கு வந்து அந்த சீஸு, மயோனைஸு ப்ளஸ் சாஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு ஃபலூடா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபலூடா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் லீவில் அங்கே வெக்கேஷனுக்கு வந்திருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு நிறைய சாப்பிட்டது வந்து ஃபலூடா தான். எனக்கு என்னமோ அதில் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே இருந்த ஃபலூடாவுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா இதில் நிறைய ஃப்ரூட்ஸு நட்ஸு நிறைய சேர்த்துருந்தாங்க. நம்ம ஊரில் சாப்பிட்றத விட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ஃப்ரைடே இப்படி தான் அல்ஹம்துலில்லாஹ்னு ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. நான் நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் டெய்லியுமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பாய்.